இப்ப அப்துர் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு பற்றி ஒரு கட்டுக்கதைன்னு சொல்லியிருப்பான். சொர்க்கத்துக்கு என்ன செய்வாரு, தவண்டு தவண்டு தான் போவாரு அப்படின்னு சொல்லி. இது ஒரு கட்டுக்கதை, பொய்யான கதை, அப்படி எந்த செய்தியும் இல்லை. இந்த செய்தியை மக்கள்கிட்ட சொல்றதுனால பெரிய ஆர்வம் எல்லாம் வராது. எந்த பணக்காரரும் தர்மம் செய்ய மாட்டாங்க. ஏன் இப்படி உலகத்தை கொடுத்தே தவண்டு தான் போகணுமாக இருந்தா, எப்படி உலகத்தையே தர்மம் செஞ்சு இப்படி தவண்டு தான் போகணுமா இருந்தா திருப்பி எப்படி நம்ம போறது, போகவே முடியாது அப்படின்றத நினைப்பாங்க. முதலாவது இட்டு கட்டப்பட்ட செய்தி, பொய்யான செய்தி. அப்படி தவண்டு தவண்டு தான் போவார்கள் எனது அந்த அளவுக்கு அவற்றை கேள்வி கணக்கெல்லாம் என்ன செய்யும் அவருக்கு இருக்கும் என்றதெல்லாம் பொய்யான ஒரு செய்தி என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். அன்புள்ள சகோதரர்களே, இதில் அப்துர் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மிகப்பெரிய தர்மம் எல்லாம் அப்படி என்ன செய்தார்கள். அவர்கள் அதாவது மரணிக்கிற நேரத்திலே அவரிடத்தில் இருந்த சொத்தாக அதாவது சொல்லப்படக்கூடிய கணக்கு 3 மில்லியன் 2 லட்சம். நம்ம கணக்குல சொல்றதா இருந்தா தலா அதாவது 3000 1000, 3000 1000, 200 1000, அதாவது 3 மில்லியனும் 2 லட்சங்களும் இருந்தது. இதை நீங்க ஒப்பிட்டு பாத்தீங்கன்னா ஜுபைர் ரலியல்லாஹு வரலாற்றோட ஒப்பிட்டு பாத்தீங்கன்னா மிச்சம் குறவு, அப்படியா இல்லையா? அது திர்ஹம், அது திர்ஹ கணக்குல சொல்லப்பட்டது, இது தீனார் கணக்குல சொல்லப்பட்டது. நீங்க சஹீஹுல் புகாரில 2517 இலக்கத்துல பார்த்துக் கொள்ளலாம். ஒரு திர்ஹம், ஒரு 10 திர்ஹம் ஒரு தீனாருக்கு என்ன செய்யும், ஈக்குவல் ஆகும் என்று புரிந்து கொள்ளக்கூடிய அமைப்பில் ஒரு ஹதீஸ் வரும். ஒரு தீனாருக்கு அல்லது 10 திர்ஹத்துக்குன்னு ஒரு செய்தி வரும், அதுல புரிஞ்சு கொள்ளலாம். அந்த அதாவது அப்துர் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு மரணிக்கிற நேரத்தில் சொத்தாக 3 லட்சம், அதாவது 3 மில்லியன், அதாவது 32 லட்சம் என்ன செய்தது அவற்றை தீனார் அவற்றை சொத்தாக இருந்தது. அதுல ஒவ்வொரு மனைவிமாருக்கும் 1 லட்சம் என்ன செய்தது போய் சேர்ந்தது. 1 லட்சம் ஒவ்வொரு மனைவிமாருக்கும் போய் சேர்ந்தது. 1 லட்சம் ஒவ்வொரு மனைவிமாருக்கும் போய் சேர்ந்தா 4 மனைவிமார்கள் இந்த மௌத்தாகிற நேரத்தில் ஒவ்வொரு லட்சமும் போய் சேர்ந்தேன்னு சொன்னா 4 லட்சம். மனைவிக்கு போக வேண்டிய சொத்தது 8ல 1, 8ல 1 தான் மனைவிக்கு போகணும். அப்ப நீங்க பெருக்கி பாத்துங்க 8ஆல, அப்ப 32 என்ன செய்யும் வரும். அதான் 3, அதாவது 32 லட்சம் என்ன செய்து அவர்கள் கொடுத்தார்கள் என்ற செய்தியை நாம் என்ன செய்கிறோம் பார்க்கிறோம். அவருடைய சொத்தாக என்ன செய்தது இருந்தது என்பதை நாங்கள் பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, அடுத்ததாக அப்துர் ரஹ்மானுடைய அவுஃபுடைய சொத்தாக அதாவது இப்னு அப்துல் பர் ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். அவருடைய சொத்து கணக்காக சாதாரணமான ஒரு செய்தி என்ன என்று சொன்னால், அவருடைய கடைசி காலத்திலே கான மஜ்தூதம் ஃபி திஜாரா, மிகப்பெரிய ஒரு வியாபாரியாக இருந்ததுனால ஹல்லஃப அல்ஃப பஈர், 1000 ஒட்டகங்களை விட்டு சென்றார். எத்தனை ஒட்டகம்? 1000 ஒட்டகம், பணம் அல்லாம. வ ஸலாசத் ஆலாஃப் ஷாத், 3000 ஆடு, 3000 ஆடுகள். வ மிஅத்த ஃபரஸ், 100 குதிரைகள். வகான யஸ்ரஉ பில் ஜுர்ஃப், ஜுர்ஃப் என்ற பெரிய ஒரு நிலம் அவருக்கு சொந்தமாக இருந்தது. அலா 20 நாதிஹன், 20 ஒட்டகம், அதுல தண்ணி அதாவது தரிக்கிறதுக்கு வேறவான ஒட்டகம் என்ன செய்தது, 20 ஒட்டகம் இருந்தது. அதோட சேர்த்து இந்த 32 லட்சம் தீனார் என்னது பணம் அவர் விட்டு சென்றார். ஒவ்வொரு மனைவிமார்களுக்கும் ஒவ்வொரு லட்சம், அதாவது 4 லட்சம் கிடைக்கக்கூடிய அமைப்பில் என்ன செய்தது, அவருடைய சொத்து இருந்தது அப்படி என்கின்ற செய்தியை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். இவர் மரணிக்கின்ற அதாவது அந்த காலம் ஹிஜ்ரி 32வது ஆண்டு என்ன செய்தார்கள், அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மரணித்தார்கள். 75 வயதுகள். எத்தனை வயதுல மௌத்தாராங்க? 75 வயதுகள் அவர்கள் வாழ்ந்தார்கள் அப்படி என்ற செய்தியை பார்க்கிறோம். இமாம் தஹபி அவர்கள் அவரது வரலாற்றை முடிக்கின்ற பொழுது சொல்கிறார்கள், ஹாதா ஹுவல் கனி அஷ்ஷாக்கிர், இவர்தான் நன்றியுள்ள ஒரு பணக்காரர், நன்றியுள்ள ஒரு பணக்காரர். வ உவைசுன் ஃபகீருன் சாபிர், உவைசல் கர்னி பொறுமையுள்ள ஒரு ஏழை. வ அபூதர் வ அபூ உபைதா ஜாஹிதுன் தஈஃப் ஜாஹிதுன் அஃபீஃப், அபூ உபைதாவும் அபூதர்ரும் பேணுதலான உலகப்பற்றின்மைக்கு உதாரணமானவர்கள் என்று இவர் வரலாறை முடிக்கிற நேரத்தில் இமாம் தஹபி ரஹிமஹுல்லா அவர்கள் முடிக்கக்கூடிய செய்தியை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, இன்னொரு செய்தியில இவரால் கிட்டத்தட்ட 1000, அதாவது 1000 குடும்பங்கள் அடிமையிலிருந்து விடுதலை செய்யப்பட்டன. அடிமையாக இருந்து 1000 குடும்பங்கள் என்ன செய்தன, விடுதலை செய்யப்பட்டன என்ற செய்தியை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, இதான் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய சுருக்கமான ஒரு வரலாறு.